இல்ல இல்ல, நான் தான் சொல்லிட்டு பாருங்க, தெளிவா இருக்கு, கொண்டு போ, ஒன்றும் பயக்க வேணாங்க. நான் பாட்டு கவுச்சல கிடக்கு வருது. நான் உண்மையா வந்துங்க, எனக்கு டியூட்டி அதிகம் வரும். இவர் இவர் வேற வந்தே ஒரு ரெண்டரை.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், சீனாபுரம் சந்தையில் இன்றைக்கி ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்குங்க. எப்படியெல்லாம் மாடுகள் விற்பனை ஆணுச்சுன்னு நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த சீனாபுரம் மாட்டுச்சந்தை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு எட்டரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள்லாம் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல முறையில் நம்ம வாங்கி கொடுக்கலாங்க. பாருங்கள், Jersey ஹெச்எஃப்னு கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா சீனாபுரம் மாட்டுச் சந்தைக்கு அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதாவது சென ஊசி போடுற பக்குவத்தில் நிறையா வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சென ஊசி போடுற ஸ்டேஜில் தான் இருக்குது. பாதிங் பாதி பார்த்திங்கன்னா சென ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இருக்கிற கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே Jersey யில் இருக்குங்க. எல்லாமே வந்து கொஞ்சம் Jersey கிராஸு, Jersey அந்த மாதிரி சென ஊசி போடுற ஸ்டேஜ்லேயே நிறைய இருக்குது. இப்போ தான் கன்றுக்குட்டிகள்லாம் வந்துக்கிட்டு இருக்குங்க. கிடாரிகளோட விற்பனை வந்து இன்றைக்கி அப்படியே ஓரளவுக்கு போயிட்டுருக்கு, அப்படியே ஸ்லோவாக போயிட்டுருக்குங்க. இன்னும் டைம் ஆக ஆக தான் கொஞ்சம் சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி அதே மாதிரி வானம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மோடம் போட்ட மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் விற்பனையே இன்றைக்கி கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஆனால் கிடாரிகளோட வரவு பார்த்திங்கன்னா இந்த வாரம் அதிக அளவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது பாருங்கள், லைனாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து சென ஊசி போடுற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கிடாரிகளுங்க. இதெல்லாமே பார்த்திங்கன்னா சென ஊசி போடுற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கிடாரிகள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென ஊசி போடுறதுக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் இருக்கிற மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி சென ஊசி போடுற ஸ்டேஜ்லேயே இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா அந்த ரேஞ்சில் சொல்லிகிட்டு இருக்காங்க. சென ஊசி போடுற மாதிரினா ஒரு நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென ஊசி போடுற ஸ்டேஜ் தாங்க. இதெல்லாம் வந்து ரெண்டு பல்லு நாலு பல்லு பல்லு போடாமல் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி கிடாரிகள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடுங்க. இந்த கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா சிந்தாமணி பிரீடு தான்.
Jersey கன்றுக்குட்டின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து எடுக்கலாங்க. இது Jersey பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம் அந்த மாதிரி தான் விற்பனை சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நல்ல விலைக்கு எடுக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா போகணுன்னா சென ஊசி போடுற மாதிரி இருக்குது. இதெல்லாமே பல்லு போடாமல் இருந்துச்சுங்க. இந்த வாரம் இந்த மாதிரி Jersey கிடாரிகளில் வந்து அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. அதாவது வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய கேட்குறாங்க. இந்த மாதிரி ஜெர்சியில் கொம்பு டைப்பில் திருவண்ணாமலை, அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னைக்கெலாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலுக்கு அடாப்ட் ஆகும், எங்கே போனாலும் அடாப்ட் ஆகிக்குங்க. அதே மாதிரி தீவனமும் பார்த்திங்கன்னா தாராளமாக எடுத்துக்கும், நல்ல மேய்ச்சல் மேயுங்க. ஹெச்எஃப் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியாக இருக்கும், தீவனம் கொஞ்சம் பார்த்துட்டு தான் இருக்கும், கொஞ்சம் மேயறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். ஆனால் இது அடித்து மேயும். அதனால் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிறது இந்த ஜெர்சிங்க. இங்கே வந்து கொஞ்சம் விலை கம்மியில் எடுக்கலாங்க. Jersey பொதுவான கிடாரிங்க. அதாவது எந்த மாவட்டத்துக்கு போனாலுமே சீக்கிரம் செட் ஆயிரும். நிறைய பேர் கேட்குறாங்க, கன்றுக்குட்டிகள் வந்து எ எங்கள் மாவட்டத்துக்கு செட் ஆகுமா, எங்கள் மாவட்டத்துக்கு செட் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க. அந்த ஜெர்சியாக இருக்கட்டும் ஹெச்எஃபாக இருக்கட்டும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம கன்றுக்குட்டியாக எடுக்கணும். அதுவும் சென ஊசி போகிற ஸ்டேஜில் எடுக்கக்கூடாது. சென ஊசி போகிறதுக்கு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இல்லை அஞ்சு மாதம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா போய் சீக்கிரம் அடாப்ட் ஆகிறதுக்கு அதுக்கு டைம் கொடுக்கணும் நம்மங்க. அதனால் அப்படி எடுத்துக்கலாம். இன்றைக்கி கிடாரிகளோட விற்பனை வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணுங்க. அந்தளவுக்கு மோசம் இல்லை, ஓரளவுக்கு விற்பனை ஆணுச்சு. ஆனால் கொஞ்சம் தேக்கமாயிருச்சுங்க. அதுக்குள்ளே கொஞ்சம் மழை வந்துருச்சு, அதனால் கொஞ்சம் விற்பனை ஆகலை. மற்றபடி பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள் வந்து இந்த வாரம் அதிகமாக வந்துருச்சுங்க விற்பனைக்காக. நிறைய மாடுகள் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. நல்ல நல்ல மாடுகள் வந்துருந்துச்சு. நண்பர்கள், இதெல்லாம் பார்க்குறது நீங்கள் கைக்கறவை மாடு தாங்க பார்க்குறீங்க. இதில் வந்து Jersey, ஹெச்எப்பு, நாட்டு கிராஸு அந்த மாதிரி எல்லா வகையான மாடுகளும் இருக்குது. அதாவது Jersey கிராஸுனால் சின்ன மாடுகளுங்க. சின்ன மாட்டிலேருந்து பெரிய மாடு வரைக்குமே இங்கே கைக்கறவை மாடுகள் அதிக அளவில் விற்பனைக்கு வருதுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டிகள்ங்க. அதாவது கொஞ்சம் விற்பனை ஆகாமல் ஒரு பதினொன்றரை ஆயிடுச்சு இப்போ டைமு, அப்போ விற்பனை ஆகாமல் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடுகள்ங்க. ஜெர்சிலாம் பார்த்திங்கன்னா கைக்கறவை மாடலில் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரத்துலேருந்து எடுக்கலாங்க. நல்ல நல்ல மாடாக இருபதாயிரத்துலேருந்து எடுக்கலாம். இந்த Jersey மாடு பார்க்குறீங்களே, இது வந்து கைக்கறவை மாடு தாங்க. விலை பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. மாடு வந்து அளவான மாடு தான், ரொம்ப பெருமாடெல்லாம் கிடையாது, அளவான மாடு தான். கொஞ்சம் உடசலாக இருக்குது. ஆனால் மடி செட்டு நல்ல மடி செட்டில் இருந்துச்சு. இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. அப்படி இப்படின்ட்டு கடைசியில் வந்து முப்பது ரூபாய்க்குள்ளே இருபத்தெட்டு ரூபா இருபத்தேழு ரூபா அந்த மாதிரினா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொன்னார். மூணு மாடு கொண்டாந்துருக்காரு. மூணு மாடுமே விற்பனை ஆகலை. சேலத்துலேருந்து கொண்டாந்துருக்காரு. மூணு மாடுமே விற்பனை ஆகலை. விலை சொல்லுங்கள், நான் அனுசரித்து எடுத்துக்கிறேன். நாங்கள் நம்ம ஒரு பார்ட்டி கேட்டோம். அப்புறம் வந்துட்டு அவங்க சரி வேறு கொஞ்சம் பெரிய மாடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் விட்டாச்சுங்க.
பாருங்கள், மாடு பெருமாடுங்க, கைக்கறவை மாடு தான். மடி செட்டு சூப்பரான மடி செட்டில் இருக்குது. பல்லு வந்து ஆறு பல்லுன்னு சொன்னாங்க. ஆனால் மாடு பெருமாடு. இது வந்து சோலாருக்கு தாங்க போகுது. நம்ம வாங்கி கொடுக்கல, ஆனால் வேறவங்க வாங்கியிருக்காங்க. எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. மாடு ஹெவி சைஸ் மாடு தான், ஆனால் எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பொள்ளாச்சிக்கு பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாடு டெஸ்ட்டில் வேணும், செனையில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் மூணு மாடு நம்ம எடுத்திருக்கோம். எடுத்த மாடுகள்லாம் வந்து செனை செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாடு வந்து நல்ல தரமான மாடாக தான் எடுத்திருக்கோம் செனையில். அண்ணா வந்து செனையில் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால் ரெண்டு மாடு செனையில் எடுத்திருக்கோம், ஒரு மாடு செனை இல்லாமல் எடுத்திருக்கோம். அது நல்ல பெரிய மாடுங்க, நல்ல விலைக்கு அமைஞ்சிச்சு. அதே மாதிரி மாடு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க, சுழி சுத்தமாக இருந்துச்சு, எந்த ஒரு குறையும் இல்லாமல் தெளிவாக இருந்துச்சு. அதனால் அதை எடுத்துருக்குறோம். நீங்கள் அதையும் பாருங்கள். இந்த மாடு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க, ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமாக இருக்குது. மாடு பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் செனை உறுதியில் இருக்குங்க, நல்ல பேட்சில் இருக்குது. மாடு நல்ல மீடியம் சைஸ் மாடு தாங்க, ரொம்ப ஹெவி மாடும் இல்லை, ரொம்ப சின்ன மாடும் கிடையாது, மீடியம் சைஸ் மாடுங்க. நல்ல தரமான மாடு, நல்ல காம்பமைப்பு. அப்புறம் பல் பார்த்திங்கன்னா ஆறு பல், செனையில் அஞ்சு மாதம் செனையில் இருக்குது. அதனால் இந்த மாடு எடுத்திருக்கோம், செனை உறுதிங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா நல்ல பெருமாடுங்க, அதாவது நல்ல ஹெவி சைஸ் மாடு தான், சுழி சுத்தமாக இருந்துச்சு. இது வந்து அறுபத்தி அஞ்சு ரூபா எழுபது ரூபா பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்திருக்கு. இந்த மாடு வந்து நல்ல பேட்ச் அமைப்பில் நல்ல மடி செட்டில் சூப்பரான மாடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி பேட்ச் இருக்குது பாருங்கள், சுழி சுத்தமாக இருக்குது. நாளைக்கு நிறசனையில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்குமே தாராளமாக போகுங்க. அந்த மாதிரி மாடு தான். மா மடி பார்த்திங்கன்னா நல்ல பெருமடியாக வைக்கும். அதனால் மாடு நல்லா சூப்பர் மாடாக எடுத்திருக்கோங்க. இந்த மாடு பொள்ளாச்சிக்கு தான் எடுத்திருக்கோம். அடுத்து இந்த மாடு பார்த்திங்கன்னா இந்த மாடு பார்த்திங்கன்னா மூணு மாதம் சினைங்க. அதாவது நல்ல காம்பமைப்புங்க, நல்ல பூங்காம்பு. மாடு பார்த்திங்கன்னா மூணு மாதம் சினையில் இருக்குது. இது வந்துட்டு நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு எடுத்துச்சுங்க. மாடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடசலாக தான் இருக்குது. நம்ம போய் பக்குவம் பண்ணோம்னா தெளிவாயிக்குங்க. ஒரு பண்ணைக்கு தாங்க போகுது. அதனால் மாடு நல்லா தெளிஞ்சுக்கும். மாடு நல்லா சூப்பரான மாடு தான். இங்கே பாருங்கள், மொட்டை டைப்பு தான். மாடு நல்லா சூப்பரான மாடு, நல்ல தரமான மாடுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாடு வந்துட்டு பல்லு ஆறு பல்லு, அஞ்சு மாதம் சினையில் இருக்குங்க. மாடு எப்படி நல்லா கெட்டி மாடு பாருங்கள், நல்ல சைஸ் மாடுங்க இது. இந்த மாடு நல்லா சூப்பர் மாடு தான். வண்டி வந்து தோஸ்து வண்டி தாங்க பொள்ளாச்சிக்கு பேசியிருந்தோம். மூணு மாடு இந்த தோஸ்து வண்டிக்கு கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா மாடு பார்த்திங்கன்னா நல்லா பெருமாடுங்க. அதனால் மூணு மாடுக்கு கரெக்டாக தான் இருந்துச்சு. இன்னொரு மாடு கூட ஏற்ற முடியாது, இன்னொரு இல்லை ஒரு கிடேரி கூட ஏற்ற முடியாதுங்க. அந்தளவுக்கு மாடு வந்து கொஞ்சம் பெருங்கூட்டு மாடு தான். மூணு மா மூணு மாடு ஏற்றினோன்னா கரெக்டாக இருந்துச்சுங்க வண்டிக்கு.
வேணா ஒரு சின்ன கன்றுக்குட்டி வேணால் போடலாம் ஒழிய மாடை ஏற்ற முடியாது. அதனால் வண்டி வந்து தோஸ்து வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ மாடெல்லாம் பாருங்கள், நல்ல பெரும் பெரும் மாடு தாங்க. அதனால் கரெக்டாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், ஏற்றி கட்டினோன்னு கொஞ்சம் கூட கேப் இல்லை, கரெக்டாக அடைச்சிருந்துச்சுங்க. பாருங்கள், சீனாபுரத்தில் நம்ம மாடை ஏற்றி வண்டியில் கட்டினோம். வண்டி வெளியே கூட வரல, அதுக்குள்ளே இவ்வளோ பெரிய மழை வந்துருச்சுங்க. பாதி வியாபாரிகள் வந்து ஒரு மாடு கூட விற்பனை ஆகாமல் இருந்தாங்க. பாதி வியாபாரிகள் அதிக அளவில் விற்பனை பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் ஒவ்வொரு வியாபாரிகள் மனசங்கடத்தோடு போனாங்க. நம்மளும் அதே மனசங்கடத்தோடு வெளியே வந்துட்டோம். சந்தை முடிய போகுதுங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம வண்டி புறப்பட்டுச்சுங்க பொள்ளாச்சிக்கு.